10ஆம் வகுப்பு படித்திருக்கிறேன், 12ஆம் வகுப்பு படித்திருக்கிறேன் என்று ஒரு இடத்தில் வேலை கேட்கும் பொழுது உள்ள வரவேற்பை விட ஏதாவது ஒரு உயர்கல்வி ITI, polytechnic கல்லூரியில் படித்து வேலைக்கு செல்லும் வயதில் பல்வேறு நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கான மரியாதையும் கிடைக்கும். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் பேச்சு. திருவாரூரில் உள்ள அரசு உதவி பெறும் வேலுடையார் மேல்நிலைப் பள்ளியில் நான் முதல்வன் திட்டத்தில் 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மாணவர்கள், தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கான உயர்வுக்கு படி என்னும் உயர்கல்வி சேர்க்கை வழிகாட்டுதல் நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் குத்துவிளக்கேற்றி வைத்து துவக்கி வைத்து மாணவர் ஒருவருக்கு உயர்கல்வியில் சேரும் ஆணையை வழங்கினார். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களிடம் தெரிவிக்கையில், 2023, 2024 மற்றும் 2024, 2025 கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று உயர்கல்வியில் சேர்ந்து பயிலாத மாணவ மாணவிகள் தோல்வியடைந்ததால் தொடர்ந்து உயர்கல்வி பயின்று பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் நான் முதல்வன் திட்டத்தில் உயர்வுக்கு படி என்னும் சிறப்பு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. 10ஆம் வகுப்பு படித்திருக்கிறேன், 12ஆம் வகுப்பு படித்திருக்கிறேன் என்று ஒரு இடத்தில் வேலை கேட்கும் பொழுது உள்ள வரவேற்பை விட ஏதாவது ஒரு உயர்கல்வி ITI, polytechnic கல்லூரியில் படித்து வேலைக்கு செல்லும் வயதில் பல்வேறு நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கான மரியாதையும் கிடைக்கும். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படித்துவிட்டு நிறுவனங்களில் வேலையை கற்றுக்கொண்டு அதே வேலையை செய்தாலும் சம்பளம் உயர்த்தி தர மாட்டார்கள். அதை மனதில் வைத்து கல்வி கற்கும் காலத்தை வீணடித்து விடாமல் பயன்படுத்திக் கொண்டால் பிற்காலத்தில் குடும்பத்தினருக்கு பயன் உள்ளதாக அமையும் என கூறினார். இம்முகாமில் அரசு, தனியார் தொழிற்பயிற்சி நிறுவனங்கள், பாலிடெக்னிக் நிறுவனங்கள், பொறியியல் கல்லூரிகள், கலை அறிவியல் கல்லூரிகள் பங்கேற்றனர். மேலும் உயர்கல்வியில் சேராத மாணவ மாணவியர்கள் அனைவரும் உயர்கல்வியில் சேர்ந்திட தேவையான சிறப்பு உடனடி சேர்க்கை, கல்வி கடன், அரசு மூலம் வழங்கப்படும் மூவகை சான்றிதழ்கள் ஆகியவை உடனடியாக வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என பள்ளிக்கல்வித்துறையினர் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன், மாவட்ட கல்வி அலுவலர்கள் ராஜேஸ்வரி, சாவித்ரி, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் சந்திரசேகரன், திட்ட இயக்குநர் பொன்னம்பலம், உதவி இயக்குநர் திறன் மேம்பாட்டுக் கழகம் மல்லிகா உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.